ஓம் சக்தி பராசக்தி. மங்கையர்க்கரசி தாயே எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. மங்கையர்க்கரசி தாயே எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. அங்கையர்கண்ணியே உன்னால் எங்கள் அச்சமகன்றிடும் தன்னால். அங்கையர்கண்ணியே உன்னால் எங்கள் அச்சம் அகன்றிடும் தன்னால். மங்கையர்க்கரசி தாயே எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. குங்குமத்தை எமக்கு தீட்டிடுவாய், இந்த குவலயம் சிறக்க வழி காட்டிடுவாய். சங்கடத்தை வெளியில் ஓட்டிடுவாய், எமக்கு சந்தான சௌபாக்கியம் கூட்டிடுவாய். குங்குமத்தை எமக்கு கூட்டிடுவாய், இந்த குவலயம் சிறக்க வழிகாட்டிடுவாய். சங்கடத்தை வெளியில் ஓட்டிடுவாய், எமக்கு சந்தான சௌபாக்கியம் கூட்டிடுவாய். எமக்கு சந்தான சௌபாக்கியம் கூட்டிடுவாய். மங்கையர்க்கரசி தாயே எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. அங்கையர் கன்னியே உன்னால் எங்கள் அச்சமகன்றிடும் தன்னால். எங்கள் அச்சமகன்றிடும் தன்னால். மங்கையர்க்கரசி தாயே எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. திங்கள் உன் சிரத்தில் பரிமளிக்கும், திரிசூலம் உன் கரத்தில் ஜொலி ஜொலிக்கும். திங்கள் உன் சிரத்தில் பரிமளிக்கும், திரிசூலம் உன் கரத்தில் ஜொலி ஜொலிக்கும். எங்கும் உன் பெருமை எதிரொலிக்கும், எங்கும் உன் பெருமை எதிரொலிக்கும். எங்கள் ஏழ்மையை உந்தனின் அருள் தொலைக்கும், எங்கள் ஏழ்மையை உந்தனின் அருள் தொலைக்கும்.
திங்கள் உன் சிரத்தில் பரிமளிக்கும், திரிசூலம் உன் கரத்தில் ஜொலி ஜொலிக்கும். எங்கும் உன் பெருமை எதிரொலிக்கும், எங்கள் ஏழ்மையை உந்தன் அருள் தொலைக்கும், எங்கள் ஏழ்மையை உந்தன் அருள் தொலைக்கும். மங்கையர்க்கரசி தாயே, எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. அங்கையர் கன்னியே உன்னால் எங்கள் அச்சமகன்றிடும் தன்னால், அச்சமகன்றிடும் தன்னால். மங்கையர்க்கரசி தாயே, எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. மங்களம் நிறை மகேஸ்வரியே, மங்களம் நிறை மகேஸ்வரியே, எங்கள் மனங்களை கவர் வசீகரியே, எங்கள் மனங்களை கவர் வசீகரியே. ரங்கநாதன் சகோதரியே, ரங்கநாதன் சகோதரியே, ஸ்ரீராஜராஜேஸ்வரியே, ஸ்ரீராஜராஜேஸ்வரியே, ஸ்ரீராஜராஜேஸ்வரியே. மங்களம் நிறை மகேஸ்வரியே, எங்கள் மனங்களை கவர் வசீகரியே. ரங்கநாதன் சகோதரியே, ஸ்ரீராஜராஜேஸ்வரியே, ஸ்ரீராஜராஜேஸ்வரியே. மங்கையர்க்கரசி தாயே, எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. அங்கையர் கன்னியே உன்னால் எங்கள் அச்சமகன்றிடும் தன்னால், அங்கையர் கன்னியே உன்னால் எங்கள் அச்சமகன்றிடும் தன்னால். மங்கையர்க்கரசி தாயே, எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. மங்கையர்க்கரசி தாயே, எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே. எங்கள் மாங்கல்யம் காப்பவள் நீயே.